கிரிண்டர் ஆப் ஓரின சேர்க்கை, நாங்குநேரி மாணவன் சின்னதுரை வெட்டப்பட்டதன் உண்மை பின்னணி. நெல்லை மாவட்டம் நாங்குநேரி பகுதியைச் சேர்ந்த சின்னதுரை இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு பிளஸ் டூ படித்துக் கொண்டிருந்த போது சாதிய பாகுபாடு காரணமாக சக மாணவர்களால் வீடு புகுந்து கொடூரமாக அரிவாளால் வெட்டப்பட்டார். அதில் சின்னதுரைக்கு மட்டுமல்லாமல் அதை தடுக்க முயன்ற அவரது சகோதரிக்கும் படுகாயம் ஏற்பட்டது. அதனால் அவர் நெல்லை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அங்கு சுமார் ஆறு மாத கால சிறப்பு சிகிச்சைகளுக்கு பிறகு உடல்நலம் தேறி தற்பொழுது பாளையங்கோட்டையில் உள்ள கல்லூரியில் முதலாம் ஆண்டு படித்து வருகிறார். அவரும் அவரது தாயாரும் நாங்குநேரியில் தங்கியிருந்தால் பாதுகாப்பு இருக்காது என்பதால் அவர்களுக்கு பாளையங்கோட்டை ரெட்டியார்பட்டியில் உள்ள அரசு அடுக்குமாடி குடியிருப்பில் வீடு ஒதுக்கப்பட்டதுடன் சின்னதுரைக்கு பாளையங்கோட்டையில் உள்ள கல்லூரியில் சேர அதிகாரிகள் உதவினார்கள். அத்துடன் அவரது தாயாருக்கும் ரெட்டியார்பட்டி பள்ளியில் சத்துணவு சமையலராக பணியிட மாற்றம் கொடுக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து அவரும் அவரது சகோதரியும் பாளையங்கோட்டை பகுதியில் படித்து வந்தனர். இந்த நிலையில் புதன்கிழமை இரவு அவரை சிலர் நெல்லை கொக்கிரகுளம் பகுதியில் உள்ள வசந்தம் நகர் பகுதிக்கு அழைத்துள்ளனர். அங்குள்ள இருள் சூழ்ந்த பகுதிக்கு அழைத்து சென்ற ஐந்து பேர் கொண்ட கும்பல் அவரை சரமாரியாக தாக்கியுள்ளது. இதில் படுகாயமடைந்த அவர் நெல்லை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். இதுகுறித்து காவல்துறை வட்டாரத்தில் விசாரித்த போது கல்லூரி மாணவன் சின்னதுரைக்கு ஆன்லைன் செயலி மூலமாக சில நண்பர்களின் பழக்கம் கிடைத்ததாக தெரிகிறது. அவர்களுடன் ஆன்லைன் மூலமாக தொடர்ந்து பேசி வந்த அவர் அவர்களின் அழைப்பின் பேரில் வசந்தம் நகர் பகுதிக்கு அன்று இரவு சென்றுள்ளார். அங்கு ஆன்லைன் மூலமாக பழகிய ஐந்து பேரும் சின்னதுரையுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதோடு அவரை தாக்கியதுடன் அவரது செல்போனையும் பறித்துச் சென்றுள்ளனர். மாணவன் சின்னதுரை இரவு நேரத்தில் வசந்தம் நகர் பகுதிக்கு வர காரணம் என்ன என்பது குறித்து விசாரிக்கையில் இது தொடர்பாக எந்த தகவலையும் தெரிவிக்க சின்னதுரை மறுத்து வந்த நிலையில் தற்பொழுது புதிய தகவல் கிடைத்துள்ளது. அதாவது சின்னதுரை சமீபத்திய நாட்களாக கிரிண்டர் செயலியில் மூழ்கி கிடப்பதும் இரவு நேரத்தில் அடிக்கடி வீட்டை விட்டு வெளியே செல்வதும் தெரிய வந்திருக்கிறது. இது ஒரு புறம் இருக்க, அதே கிரிண்டர் ஆப்பில் தீவிரமாக செயல்பட்டு வழிப்பறியில் ஈடுபடும் இருவரை பிடித்து போலீசார் விசாரிக்கையில் சின்னதுரையை தாக்கிய வழக்கில் இவ்விருவருக்கும் தொடர்பு இருப்பது தெரிய வந்திருக்கிறது. அந்த சந்தேகத்தின் அடிப்படையில் அவர்களது புகைப்படங்களை சின்னதுரையிடம் காண்பித்த போது அவன் இல்லை இவன் இல்லை என்று போலீசாரை திசை திருப்பி விடுவதாக விசாரணை அதிகாரிகளிடம் தெரிவித்திருக்கிறார் சின்னதுரை. கிரிண்டர் ஆப் என்பது புது நண்பர்களை உருவாக்க அவர்களிடம் பழகி பார்க்க உருவாக்கப்பட்ட செயலியாகும். இந்த செயலியை பெரும்பாலும் ஓரின சேர்க்கையில் ஈடுபடுவோரும் திருநம்பி திருநங்கைகள் அதிக அளவில் பயன்படுத்தி வருவதாகவும் தெரிய வருகிறது. இதே போலவே சின்னதுரையும் தனக்கு பிடித்த நண்பர்களுடன் பேசவும் பழகவும் இந்த செயலியை தேர்ந்தெடுத்ததாகவும் கூறப்படுகிறது.
ஓரின சேர்க்கையில் தான் தொடர்ந்து ஈடுபட்டு வருவதாகவும் கிரிண்டர் செயலியில் தீவிரமாக இருப்பதாகவும் விசாரணை அதிகாரிகளிடம் மாணவன் சின்னதுரை ஒப்புதல் வாக்குமூலம் அளித்துள்ளார் எனவும் போலீசார் தரப்பிலிருந்து தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில்தான் அன்று இரவு இவர்களுக்குள் வாக்குவாதம் ஏற்பட்டு அது தாக்குதலுக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறதாக கூறப்படுகிறது.